ஹலோ வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ மட்டும் எழுபது நாட்களில் ஒரு வேலையை முடிக்க முடியும். ஏயை விட பி என்பவர் எழுபத்தஞ்சு சதவீதம் அதிக செயல்திறன் கொண்டவர். பி மட்டும் வேலையை முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும்? இதுதான் வந்து கொஷினு. இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு திறன் அப்படிங்கிற கான்செப்ட் அவசியம். திறன் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள். அதாவது வேலையோட மதிப்பை வந்து நம்ம ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். ஸோ ஒன் பை நாட்கள்னு நம்ம எடுத்துக்கலாம் திறன். அப்படி பார்க்கும் பொழுது ஏவோட திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை செவன்டீன் வரும். பியோட திறன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிக செயல்திறன் கொண்டவர்னு போட்டிருக்காங்க. அப்போ பியோட திறன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா one seventy five divide by hundred into one by seventy. அந்த ஒன் பை செவன்ட்டிங்கிறது ஏவோட செயல்திறன். நூற்றுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு போட்டுக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் அதிக செயல்திறன் கொண்டவர்னு கொடுத்துருக்கனால. ஸோ இதை நம்ம ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கும் ஹண்ட்ரடுக்கும் உண்டான காமன் ஃபேக்டர்ஸு கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஃபைவ்ஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும். இங்கே வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ஸ் வந்து ஹண்ட்ரட் வரும். ஸோ செவன் பை ஃபோர்னு வரும். செவனுக்கும் இந்த செவன்ட்டியில் இருக்கக்கூடிய செவனுக்கும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் பை ஃபார்ட்டி. ஸோ பியோட திறன் வந்து ஒன்று பை நாற்பது அப்படின்னு கிடச்சிருச்சு. இப்போ கொஷின் என்னென்னு கேட்டிங்கன்னா பி மட்டும் வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் வேணும். அப்போ பி மட்டும் முடிக்க ஆகும் நாட்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்களோட ஃபார்முலா என்னென்னு கேட்டிங்கன்னா திறனை தலைகீழாக போட்டுக்கிறது. அப்போ பியோட திறன் வந்து ஒன்று பை நாற்பது, அதை தலைகீழாக போட்டுட்டோன்னா நாற்பது பை ஒன்று, that is நாற்பது. ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு பி மட்டும் இந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் ஆகும். Thank you.